விலையேற பெற்றவர்கள். ஒரு தகப்பன் மிகவும் சோர்ந்து போயிருந்த தன்னுடைய மகன் தன்னுடைய மதிப்பை உணர்ந்து கொள்ளும்படியாக ஒரு பரீட்சையை அவனுக்கு வைத்தார். ஒரு கல்லை கொடுத்து, இதை நீ விற்று வர வேண்டும், யாராகிலும் இதனுடைய விலையை உன்னிடத்தில் கேட்டால் உன் கைகளை உயர்த்தி 2 விரல்களை மாத்திரம் காட்ட வேண்டும் என்று கூறினார். அந்த மகனும் தந்தையின் சொற்படி அருகில் உள்ள மார்க்கெட்டுக்கு சென்று அந்த கல்லை விற்கும்படியாய் அங்கே நின்று கொண்டிருந்தான். அவனிடத்திலே அந்த ஒரு மூதாட்டி, இந்த கல்லின் விலை என்ன என்று கேட்டார்கள். அவனும் 2 விரல்களை உயர்த்தி காட்டினான். உடனே அந்த மூதாட்டி, நான் $2 கொடுக்கிறேன் என்று சொன்னார். உடனே அந்த வாலிபன் வேகமாய் வீட்டிற்கு வந்து தகப்பனிடம் நடந்ததை கூறினான். உடனே அவன் தகப்பன், நீ இப்பொழுது இந்த கல்லை எடுத்துக்கொண்டு ஒரு மியூசியத்திற்கு சென்று இதை விற்க முயற்சி செய் என்று கூறினார். மகனும் அவ்வாறே செய்தான். அவன் மியூசியத்திற்கு சென்று கைகளில் அந்த கல்லோடு நின்று கொண்டிருந்தான். அவனிடம் வந்த ஒரு பணக்கார மனிதர், இதன் விலை என்ன என்று கேட்டார். அவனும் வழக்கம் போல் 2 விரல்களை உயர்த்தி காட்டினான். அந்த மனிதர், நான் $200 கொடுக்கிறேன் என்றார். உடனே அந்த இடத்திலிருந்தும் அவன் தன் தகப்பனை நோக்கி வேகமாய் வீட்டிற்கு ஓடி வந்தான். இம்முறையும் தகப்பனாரிடம் நடந்ததை கூறினான். தகப்பனாரோ மூன்றாவது முறையாக, இதை எடுத்துக்கொண்டு அருகில் உள்ள வைர வியாபாரியிடம் போ என்று கூறி அனுப்பி வைத்தார். இவனும் அந்த வைர வியாபாரியின் கடைக்கு போய் அந்த கல்லோடு நின்றான். அதை பார்த்த வியாபாரி, இந்த கல் உனக்கு எங்கே கிடைத்தது, இதன் விலை என்ன என்று கேட்டார். இவனும் வழக்கம் போல் விரல்களை உயர்த்தி காட்டினான். உடனே அந்த வைர வியாபாரி, இந்த கல்லை நான் எவ்வளவு நாட்களாய் தேடிக்கொண்டிருந்தேன், நான் உனக்கு $20,000 கொடுக்கிறேன், என்னிடம் இதை கொடுத்துவிடு என்று கேட்டான். உடனே அந்த வாலிபன் அந்த இடத்தை விட்டு வேகமாய் தகப்பனிடத்திலே வந்து இம்முறையும் நடந்ததை கூறினார். தகப்பனாரோ இம்முறை மகனிடம் கூறுவதற்கு நல்ல ஆலோசனை ஒன்றை வைத்திருந்தார். ஒரே கல்தான், ஆனால் பார்ப்பவர்களை பொறுத்து அதனுடைய மதிப்பு வேறுபட்டு கொண்டே இருக்கிறது என்று மகனுக்கு புரிய வைத்தார். பிரியமானவர்களே, இன்று உங்களுடைய வாழ்க்கையிலும் சிலர் உங்களை ஒரு சாதாரண கல்லை போல, விலை போகாத ஒரு பாத்திரம் போல உங்களை நடத்தலாம். ஆனாலும் உங்களை சிருஷ்டித்த தேவனுடைய பார்வையிலே நீங்கள் அந்த வைர வியாபாரியின் கண்களினால் பார்க்கப்பட்டதைப் போல விசேஷித்தவர்களாய் விலை மதிப்பற்றவர்களாய் இருக்கிறீர்கள். சிறு வயது முதற்கொண்டு என்னை சுற்றி இருந்தவர்கள் என்னை அழைத்த ஒரு குறிப்பிட்ட பெயரின் நிமித்தம் நான் ஒரு விலை போகாத பாத்திரம், ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவள், அநேக குறை நிறைந்தவள் என்ற எண்ணம் எனக்குள்ளே இருந்து கொண்டே இருந்தது. ஒரு நாள் தேவன் என் சொப்பனத்திலே வானளவு பெரிய ஒரு கரங்களை காண்பித்தார். அந்த கரங்களின் நடுவிலே, என் மகளே, நீ விலையேற பெற்றவள் என்று எழுதியிருந்தது. அந்த நாள் முதற்கொண்டு நான் சோர்ந்து போகிற நேரங்களிலெல்லாம் அந்த சொப்பனம் என்னை தேற்றிக் கொண்டிருக்கிறது.
ஆம், உலகம் உங்களை எப்படி வேண்டுமானாலும் பார்க்கலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே நீங்கள் விலையேறப்பெற்றவர்கள். பாருங்கள், மேலே சொல்லப்பட்ட இந்த வசனம் நாம் பிரமிக்கத்தக்க அதிசயமாய் உருவாக்கப்பட்டவர்கள் என்று நம் ஒவ்வொருவரை குறித்தும் சொல்லுகிறது. ஆகையால் சோர்ந்து போக வேண்டாம். நாம் தேவனுக்கு விசேஷித்தவர்கள். ஆமேன். அல்லேலூயா.